ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது நம்ம கொளத்தூருங்க, நம்ம kolathur fish Market. இந்த வீக்கெண்டு நம்ம நேயர்களுக்காக நம்ம போய் கொளத்தூர் போய் கலர் கலராக இருக்கக்கூடிய ஃபிஷ்லாம் கவர் பண்ணிட்டு வந்திருக்கோம். எல்லாமே கண் கவரக்கூடிய, குழந்தைகளுக்கு விருப்பமான, பெரியவர்களுக்கு விருப்பமான எல்லா வகையான ஃபிஷ்ஷையும் நம்ம கவர் பண்ணியிருக்கோங்க. இங்கே போனால் நம்ம மனசையே கொள்ள கொண்டு போயிருங்க. அந்த அளவுக்கு விதவிதமான கலர் கலரான அழகழகான மீன்கள் எல்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குது. நான் இங்கே கொளத்தூர் மார்க்கெட்டுக்கு கிட்ட லாஸ்ட் 2 இயர்ஸாக நான் எவ்ரி வீக் முடிஞ்ச வரைக்கும் போயிடுவேங்க. எதுக்குன்னா அங்கே போனால் மைண்டே ரிலாக்ஸ் ஆகிடுதுங்க. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் கூட நம்ம வந்து நம்ம டேங்க்குக்கு ஃபிஷ்ஷெல்லாம் வந்து வாங்கி விடுறோங்க. எதுக்குன்னா நமக்கு வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, அவ்வளோ ஹாப்பினஸ் கிடைக்கிது. ஃபிஷ்ஷு வாங்கி விடுறதுலேயும் சரி, அதை போய் பார்க்கறதுலேயும் சரி, அதுக்கான ஆக்சசரிஸு எல்லாம் போய் செலக்ட் பண்ணும்போது அவ்வளோ ஹாப்பினஸ் இருக்குங்க. ஏன்னா மைண்டு நமக்கு அவ்வளோ ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்குங்க, ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குங்க போய் பார்க்குறது. ஸோ இந்த வீக் போயிருந்தோம், உங்களுக்காக வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம். வாங்க பார்க்கலாம். அழகழகான ஃபிஷ், எல்லா விதமான ஃபிஷ்ஷும் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு ஃபிஷ்ஷும் ஒவ்வொரு வகையாக, ஒவ்வொரு அழகாக, ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். நம்ம ஆக்சுவலாக நம்ம டேங்க் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீட்டு டேங்க்கில் எல்லாமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரொம்ப ஆர்வ கோளாறுல நான் நம்ம டேங்க் வச்ச புதுசில் எல்லாம் பெருசு பெருசாக வாங்கி விடணும்னு ஆசைப்பட்டு பெரிய பெரிய ஃபிஷ்ஷஸ்லாம் விட்டாங்க. கோல்டு ஃபிஷ்லேருந்து ஆரம்பித்து gold fish, angel fish, guppies, இது மாதிரி எல்லா வகையான ஃபிஷ்ஷஸும் ஸ்டார்டிங்கில் வந்து விட்டோங்க நம்ம டேங்க்கில். அதே மாதிரி இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா பெரிய கோய்கார்ப்பு விட்டுருந்தாங்க ஒயிட் கலரில். ஒரு ஃபிஷ்ஷே வந்து அந்த டைமில் அது வந்து 800ங்க. இப்போ அதே சைஸ் இப்போ போய் கேட்டோம்னா 2000 ப்ளஸ் சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு 3-4 இயர்ஸாக நம்ம டேங்க் வச்சுருக்கோங்க. பட் ஸ்டார்டிங்கில் நம்ம விடும்போது அவ்வளோ ஆசையாக இருந்தது. ஒரு ஃபிஷ்ஷு, பெரிய ஃபிஷ்ஷு டேங்க் நம்மளதே பார்த்திங்கன்னா ஒரு 3க்கு 2 அந்த மாதிரி பெரிய டேங்க்கு. அதில் ஒரு ஃபிஷ்ஷே வந்து பெரிய ஃபிஷ்ஷு, அது இல்லாமல் குட்டி ஃபிஷ்ஷும் விட்டுருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து ரியலைஸ் பண்ணோம், நிறையா ஃபிஷ்ஷு விடும்போது அதுங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கோம் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஃபிஷ்ஷஸ் பாருங்கள் இதில் எல்லாம் இந்த டேங்க்கில் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பெரிய பெரிய ஃபிஷ்லாம் விடணும்னு ஆசைப்பட்டு விட்டுருந்தோம் ஸ்டார்டிங்கில். பட் ஆனால் என்ன, அதுக்கப்புறம் லேட்டராக தான் புரிஞ்சுது, நம்ம வீட்டில் விடும்போது இதெல்லாம் பார்க்குறதுக்கு கடையில் ஷாப்பில் போய் பார்த்துக்கலாம். ஆனால் வீட்டில் நம்ம வந்து டேங்க்கில் குட்டி குட்டியாக ஃபிஷ் விடுத்து அது அழகாக வளர்ந்து அது அப்படியே போய் வரும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, பெரிய ஃபிஷ் விடுறதை விட நம்ம சின்ன ஃபிஷ்லாம் விடும்போது வீட்டில் நமக்கு மெயின்டெனன்ஸ் நல்லா இருக்குங்க. அழகாக அது வந்து எப்போவுமே வந்து டேங்க் வந்து விசிபிளாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அதே பெரிய பெரிய ஃபிஷ்ஷஸ் விடும்போது மெயின்டெனன்ஸ் நம்ம வந்து குயிக்காக பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸோ நம்ம வீட்டில் நமக்கு ஒர்க் இருக்கணும்னால நம்மளால் அவ்வளோ குயிக்காக மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால் டேங்க்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளியராகவே இருக்காது. ஆனால் ஸ்மால் ஃபிஷ்ஷஸ்லாம் விடும்போது கப்பீஸு, அது மாதிரி பார்த்திங்கன்னா ஜீப்ராஸு, கப்பீஸு, டெட்ரா வகைகள் இதெல்லாம் விடும்போது டேங்க்கில் மல்டி கலர்ஸ் போயிட்டு வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபிமேல் பீட்டா கூட விட்டுருக்கோங்க நம்ம டேங்க்கில். சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் பாருங்கள், இங்கே பேரட்ஸு, லவ் பேர்ட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. கொளத்தூர் மார்க்கெட்டே அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அது வீக்கெண்டில் போனீங்கன்னா அவ்வளோ மக்கள் வந்து பார்க்குறாங்க, வாங்குறாங்க, ஆர்வமாக வாங்குறாங்க. சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸு ரொம்ப அழகாக பார்க்குறதுக்கு எவ்வளோ மனசுக்கு நிம்மதியாக இருக்குது பாருங்கள். மக்கள் பாருங்கள் எவ்வளோ. இது வந்து பார்த்திங்கன்னா வீக்கெண்டு சண்டே ஈவினிங் அரௌண்டு ஒரு 5:30 to 6 peak hours தாங்க. ஏன்னா வீக்கெண்டு பார்த்திங்கன்னா சாட்டர்டே அண்ட் சண்டே உங்களுக்கு மார்க்கெட் வந்து பீக் ஹவர்ஸாக இருக்கும். நம்மளும் அந்த டைமில் போனோம்னா நமக்கு பார்க்குறதுக்கும் நிறையா வெரைட்டிஸ் இருக்கும். ஏன்னா மார்க்கெட் வந்து பிஸியாக இருக்கும்போது தான் எல்லா வெரைட்டிஸும் கொண்டு வந்து விற்பாங்க. ஸோ நமக்கும் பார்த்திங்கன்னா இது சிக்லெக்ஸ் வகை இவ்வளோ பாருங்கள், ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும், எப்போவுமே கடிச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஆனால் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம மைண்டை ரொம்ப அட்ராக்ட் பண்ணது இந்த கலர்ஃபுல்லான ஃபிஷ்ஷஸ் எல்லாமே. இதில் பார்த்திங்கன்னா இந்த blue and mixed with dark colours எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். பட் அது எப்போவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கும். இது தனியாக தான் போட முடியும், மற்ற மீன்களோட போட முடியாது. கப்பீஸ் பாருங்கள், பேக்கெட் போட்டு வச்சுருக்காங்க. 150 போடுறாங்க கப்பீஸ். கோல்ட் ஃபிஷ்லாம் 100 கிடைக்கிது. இந்த மாதிரி ஏஞ்சல், இதை வந்து சி ஏஞ்சல் சொல்கிறாங்க, கடலில் இருக்கக்கூடியது. ஃபிமேல் பீட்டாஸ் போட்டிருக்காங்க, விடோஸ்லாம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி டைகர் பாப் இருக்குது. இங்கே இந்த கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட் இருக்குங்க, அப்புறம் டாக்ஸ் இருக்குது. இதில் வித்தியாசமாக அணில் கூட வச்சுருந்தாங்க. நான் போகும்போது கவனிக்கல, ரிட்டன் வரும்போது உங்களுக்கு வீடியோ கவர் பண்ணியிருக்கேன். அந்த அணில் பார்த்தீங்கன்னா பறக்கிற அணில் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த ரெக்கையெல்லாம் கிடையாது. ஆனால் விட்டிங்கன்னா, மேலே விட்டிங்கன்னா அழகாக வந்து டொப்புன்னு விழுகாமல் வந்து கரெக்டாக வந்து லேண்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அணில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். பெட் அணிலாக வளர்க்குறாங்க. ஸ்டார்டிங் ரேட்டே பார்த்தீங்கன்னா 8000 சொல்கிறாங்கங்க. நான் வரும்போது உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன், ரிட்டன் வரும்போது காமிக்கிறேன். இந்த மாதிரி அக்வா சிஸ்டம், ஹை வேர்ல்டு, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆக்சசரிஸ்லாம் நிறையா கிடைக்குதுங்க. நமக்கு என்ன வேணுமோ போய் சர்ச் பண்ணி நம்ம டேங்க்குக்கு தேவையானதை நம்ம வாங்கிக்கலாங்க. அந்த வுட்டிலேருந்து உள்ளே வைக்கக்கூடிய டிசைனரிஸு, டாய்ஸு எல்லாம் வாங்கிக்கலாங்க. லைட்டு, ஃபுட்டு, இந்த மாதிரி எல்லாமே வாங்கிக்கலாம். நிறையா ஷாப்ஸ் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே நேமோட வீடியோ போட்டிருக்காங்க. இந்த ஷாப்பு நம்ம ரெகுலராக வாங்கக்கூடிய கடைங்க, உதயம் அக்வாட்டிக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வைக்கக்கூடிய டாய்ஸ் இருக்குங்க. கல் எல்லாம் கலர் கலராக வச்சுருப்பாங்க. டாய்ஸ்லாம் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க இந்த கடையில். ஸோ இங்கே தான் நம்ம வந்து ஜென்ரலாக பர்ச்சேஸ் பண்ணுறது. இந்த நீமு டாய் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய டாய்ஸ் இருக்குது. இந்த நீமு டாய் பார்த்தீங்கன்னா அந்த ஏர் ஃபில்டர் போட்டிங்கன்னா அழகாக வாய் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுங்க. சூப்பராக இருக்கும்.
அதே மாதிரி இந்த ஷாப் பாருங்க, ஒரு தள்ளுவண்டியில் தான் வச்சுருப்பாங்க. பீட்டா ஃபிஷ் எப்போவுமே பீட்டா ஃபிஷ் வெரைட்டிஸ் இருக்குங்க. மேல் பீட்டா பார்த்திங்கன்னா அவ்வளோ கலர்ஸ், அவ்வளோ variety, full moon, half moon எல்லாமே இருக்குங்க. கலர்லாம் பார்த்திங்கன்னா அட்ராக்டிவ் கலர்ஸ். ப்ளூ இருக்குது, ரெட் இருக்குது, மல்டி மிக்ஸ்டு கலர்ஸ் இருக்குது. பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த பீட்டா ஃபிஷ். பீட்டா ஃபிஷ் பிடிக்கலன்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியான ஆளுங்க தான் இருப்பாங்க. எல்லாருக்குமே பிடிக்கும் பீட்டா ஃபிஷ். அதோட கலர்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். என்னென்னா மேல் பீட்டா வளர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்று தான் வைக்கணும், தனியாக தான் வைக்க முடியும். ஃபீமேல் பீட்டானா நீங்கள் வந்து டேங்க்கில் விட்டுக்கலாம், அது மல்டியாக விட்டுக்கலாம், மற்ற குட்டி ஃபிஷ்ஷோடையும் விட்டுக்கலாங்க. ஆனால் மேல் பீட்டானா அது ஒரு தனி டேங்க்கில் தான் வைக்கணும். ஒரு டேங்க்கில் சின்னதாக அதுக்குன்னு தனியாகவே கொடுக்குறாங்க, அந்த டேங்க்கில் நம்ம வந்து வளர்த்திக்கலாம். பீட்டா ஃபிஷ்ஷில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா அதுக்கு வந்து ஏர் ஃபில்டர் தேவையில்லைங்க. இருக்கிற நார்மலாகவே நீங்கள் ஒரு சின்ன டேங்க் வாங்கி அப்படியே வச்சு விட்றலாங்க. பார்க்கறதுக்கும் அழகாக இருக்குங்க. மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அதில் ஃபுட் மட்டும் போட்டால் போதும். நம்ம ஈவினிங் ஒரு 5, 5:30க்கு போனோங்க. இப்படி போயிட்டு அந்த தெருவை எண்டு போயிட்டு ரிட்டன் வரோம், இருட்டிடுச்சுங்க. இது உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்க, பறக்கிற அணில். இந்த அணில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு வந்து சாம்பல் கலர் இருக்கு இல்லையா, ஆஷ் கலர், அதுதாங்க 8000 ஸ்டார்டிங் ரேட். இந்த ஒயிட் கலர்லாம் கேட்டோம், 12,000 சொல்கிறாங்க. என்னென்னா அதுவே அது சாப்பிட்டுக்குமா, அதுவே ப்ரீட் பண்ணுறதுன்னா அதுவே பண்ணிக்குமாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் ரேட்டு கொஞ்சம் அதிகங்க. இது விருப்பப்பட்டவங்க அதுக்குன்னு ரொம்ப ஸ்பெக்குலராக தான் இருக்கும் போல இருக்குது. விருப்பப்படுறவங்க வாங்கி பெட்டாக வளர்த்துறாங்க. இது பார்த்திங்கன்னா ஹாம்ஸ்டர், இது அணிலுங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் தான் நான் பார்க்குறேன். இதை பற்றி கேள்விப்பட்டோம் ரீசெண்டாக தான். PNP fish factory India. இங்கே பெருமாள் கோவில் இருக்குங்க, சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில். அங்கே போனீங்கன்னா நீங்கள் வந்து கொளத்தூர் போனோம்னா அப்படியே இந்த கோவிலுக்கும் போயிட்டு வரலாங்க, பெருமாள் கோவில். எவ்வளோ பேக்கெட்ஸ் கொடுக்காங்க பாருங்கள். எல்லாமே வந்து ஃபிஷ்ஷஸ்லாம் ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவ் கலர்ஸு, வெரைட்டிஸு பாருங்கள். எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் விட்டுருக்காங்க பாருங்கள். பட் சில ஃபிஷ்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷுங்கிறாங்க, ரொம்ப ரேட்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம பார்த்துருக்கிற ஷாப்பில் தான் நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்கிற டேங்க்கில் விட்டுருக்கூடிய ஃபிஷ்ஷுக்காக ஃபுட்டு வாங்கினோங்க. மைக்ரோ பில்லட், ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறதெல்லாம் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, எல்லாமே குட்டி குட்டி ஃபிஷ்ஷஸ்ங்க. ஸோ மைக்ரோ பில்லட்ஸ் வாங்கியிருந்தோம். ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு பெரிய பெரிய பார்த்தீங்கன்னா இது அடல்ட் இந்த மாதிரி ஒயிட் கலரில் பார்த்தீங்கன்னா அழகாக போயிட்டே இருக்கு. பேரட் இங்கே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அரவணா ஃபிஷஸ். யூடியூப் பக்கத்தில் ஃபுல்லாகவே தான் பார்த்துட்டு வரதுக்குள்ளே நிறைய பேர் வந்துட்டாங்க. எதுவுமே வாங்கணும்லாம் இல்லை, போய் நமக்கு தேவையானதை எடுத்து பொதுவாக மட்டும் போதும். ரெட் ஐ டெட்ரா ஒரு பாக்கெட் வாங்கிட்டோம். அது இல்லாமல் இது ஒரு பாக்கெட் ரெட் ஐ டெட்ரா. அப்புறம் வந்து டைகர் பார்பில் பார்த்தீங்கன்னா டைகர் பார்ப் அதில் வந்து க்ரீன் அண்ட் ரெட் அது ஒரு காம்பினேஷன். நம்ம டேங்க் ஒரு மாறுது. இது பார்த்தீங்கன்னா
இதுலயே வந்து அது மேக் பண்ணிருக்கோம். இப்போ ஒரு பிளாக் ஒரு ஒயிட் விட்டுன்னு வச்சுக்கோ. இது ஃபெஸ்ட் மேட்டிங் ஆயிடும்.
இந்த கலர்
ஒரே கலர் பைக்லயா?
ரேட்டும்
இது ரெட் ஐ டெட்ராவா? இது ரெட் ஐ டெட்ரா மட்டும் எனக்கு தனியாக கிடைக்குமா?
இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த பேக்கெட் தான் நம்ம
கப்பீஸ் ஒன்று வாங்கிக்கலாம். இது கப்பீஸ் ஒன்று வாங்கினா கூட இது கூட வளரலாம்ல.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா, இந்த ஒயிட் கலர் ஃபிஷ் மாதிரி தான் நம்ம வீட்டில் விட்டுருந்தோம். அதுக்கு மீனுன்னு பேர் வச்சு வளர்த்துட்டு இருந்தோங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ரெட் ஃபிஷ்ஷஸ்லாம் பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது. அழகாக பேசுகிற மாதிரி பக்கத்தில் வந்துட்டு போகுதுங்க. இந்த சைடு பார்ட்டிஷன் இருக்குது. 3 ஃபிஷ்ஷஸ் விட்டுருந்தாங்க. செம்ம அழகாக இருந்ததுங்க. பாருங்கள், ஒன்று ஒன்று மீட் பண்ணி பேசிக்குது பாருங்கள் பார்ட்டிஷனுக்கு நடுவில். நமக்கு அப்படி புரியுது, அதுக்கு உண்மையாக என்ன பண்ணுதுன்னு நமக்கு தெரியல. இந்த ஃபிஷ்ஷஸ் பாருங்கள், பேரட் ஃபிஷ்ஷஸ் செம்ம அழகாக ஒரே மாதிரி கும்பலாக போயிட்டுருக்கு பாருங்கள். அரவணா ஃபிஷ்ஷஸும் பெருசாக அழகாக இருந்தது. ஒயிட் கலரில் பார்க்குறதுக்கே நீட்டாக செம்ம அழகாக இருந்தது.
கோல்டன் ஃபிஷ்ஷஸ் பாருங்கள். இது widow fishes, multi colours, cichlid variety, golden fishes, எல்லா விதமான ஃபிஷ்ஷும் நம்ம இங்கே பார்க்கலாங்க. கப்பீஸ், கீழே வந்து ஸ்னெயில் கூட இருந்தது. இது நம்ம விஎம் அக்வேரியம். இது நம்ம ரெகுலராக வாங்கக்கூடிய அக்கா கடைங்க. இதுதான் ரெட் ஐ டெட்ரா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.